வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சனி பகவான் வக்ரத்தன்மை அடைய போகிறார் 13ஆம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து. இந்த வக்ர தன்மையை எப்போ நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 134 நாட்களுக்கு அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு வக்ரத்தன்மையை பெறுகிறார். அந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், சில பேருக்கு தொழில் ரீதியாக, வருமானம் ரீதியாக நிறைய இடைக்கால பிரச்சனைகள், தற்காலிகமான பிரச்சனைகள் இந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் எப்படி நிவர்த்தி ஆக போகுது, இந்த வக்ரத்தன்மை அடையும் போது என்னென்ன மாற்றங்கள் செய்தா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில உங்களுக்கு ஒரு பரிகாரம்ன்றது இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு சின்னதா நம்ம ஒரு கோயிலோடைய வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப விவேகமான நபர்கள் தான். வேகமும் இருக்கும், விவேகமும் அதிகமாக இருக்கும். அந்த விவேகத்துல ரொம்ப கோபமும் அதிகமாக இருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இவர்களோடு டிராவல் செய்யக்கூடியவர்கள், இவர்களினுடைய குடும்பத்தார் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே ஒரு பயந்து நடப்பவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் தான் அந்த குடும்பத்துல ஒரு டிசிஷன் அத்தாரிட்டியே. இந்த மேஷராசி அன்பர்கள் தான் அந்த எந்த குடும்பமா இருந்தாலும் சரி அந்த இடத்துல அந்த டிசிஷன் எடுக்கக்கூடியவர்கள் மேஷராசி என்பர்கள் தான். இதுல ரெண்டு மேஷராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல இருந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மோதல்கள் அந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கும். அவங்களும் அந்த ஒரு பவரை யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, இன்னொரு மேஷராசி என்பர்களும் தன்னுடைய பவரை யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. எப்போதுமே ஒரு அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு சிந்தனைகள் உடையவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். இந்த மேஷராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் விரய சனியாக, அதாவது ஏழரை சனியின் தொடக்கமாக தான் அந்த காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல வந்திருக்கிறார். இந்த விரய சனி இப்ப வக்ரத்தன்மை அடைகிறார் 13ஆம் தேதி. இந்த வக்ரத்தன்மை அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்மறையாக பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ரத்தன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய கடந்த 6 மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துல நிறைய விரய செலவுகளை சந்திச்சிருப்பீங்க. எந்த விதமான ஒரு லாபமுமே இருந்திருக்காது அந்த ஒரு செயல்னால. ஆனால் அதற்காக நிறைய செலவுகள், அந்த குடும்பத்துல ஒரு கல்யாணமே வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்யாணத்துக்காக அதிகப்படியான உங்களுடைய ஸ்டேட்டஸையும் மீறி அங்க செலவு பண்ணி நீங்க அந்த திருமணத்தை பண்ணி வச்சிருப்பீங்க. அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய ஒரு செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருந்திருக்கும். உங்களுடைய குடும்பத்துல இருந்து நீங்க பிரிந்து சென்று போய் உங்களுடைய வேலை வாய்ப்பை அமைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாகலாம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் ரீதியான சில பிரிவினைகள். நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு. நான் சொன்னேன் இல்லையா, ஒரே மேஷ ராசி அன்பர்கள் ஒரு வீட்டுல 2 பேர் இருந்துட்டாங்க அப்படின்னாலே அங்க ஒரு மோதல்கள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்துல இந்த ஏழரை சனியின் கால பொழுதுல அந்த மாதிரியான அன்பர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சு அந்த கூட்டு குடும்பமாக இருந்த ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா பிரிந்து செல்வதற்கு உண்டான ஒரு அமைப்பாகலாம் இருந்திருக்கும் இந்த சனி பகவானினுடைய விரய சனி. இப்ப வக்ரத்தன்மை அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த தொழில் ரீதியாக முதல்ல நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எந்த காரகத்துவத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் காரகன், அடுத்து லாபகாரகன், இந்த இரண்டு இடத்திற்கும் சொந்தக்காரர் அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் 12ஆம் இடத்திலேயே விரயத்திலேயே போயிட்டார். அதனால தொழில்ல நிறைய முயற்சி செய்து பணத்தை நிறைய ஈட்டணும், வருமானத்தை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு தேவையில்லாத ஒரு சிந்தனைகளில் ஈடுபட்டு இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய பணத்தை விரயமாக்கியிருப்பீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விரயத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இந்த அனுபவத்தினால ஏற்கனவே இருந்த அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீண்டும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கடந்த 6 மாதத்துல இருந்திருக்கும். ஏன்னா தொழில்ல கடன், அடுத்தடுத்து ஒரு இழப்புகள், நஷ்டங்கள். ஒரு இடத்துல நம்ம முதலீடு போட்டோம் அப்படின்னா அந்த முதலீடை எடுக்கிறதுக்குள்ள நீங்க அடுத்தடுத்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், இந்த மாதிரி எல்லாம் அடுத்தடுத்து அந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களை பொறுத்து உங்களுடைய குடும்பத்திலும் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருந்திருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த வக்ர தன்மை காலகட்டத்துல அந்த 13ஆம் தேதியில இருந்து அந்த சனி பகவான் மாற்று பாதையில செல்லும் போது உங்களுக்கு இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி, அதாவது தொழில் ரீதியாக நீங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வரைக்கும் மந்தத்தன்மை இருந்திருக்கும். மந்தத்தன்மை அப்படின்னா நீங்க எவ்வளவோ உழைப்பீங்க. இந்த மேஷராசி என்பர்கள் உழைக்கிறதுக்கு அஞ்சவே மாட்டீங்க. அந்த உழைப்பு கொடுத்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வருமானம்ன்றது கண்டிப்பா இருந்திருக்காது. ஏதோ ஒரு மந்தத்தன்மை, அப்படியே நீங்க கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த அலைஞ்சு தெரிஞ்ச ஒரு ஆர்டர்ஸ் எடுத்துட்டு வந்தாலும் அந்த ஆர்டர்ஸ் கடைசி ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மை. இந்த மாதிரிலாம் அந்த தொழில்ல இருந்தக்கூடிய மந்தத்தன்மை முழுவதுமாக நீங்குவதற்கு உண்டான ஒரு தன்மையாக தான் இந்த 134 நாட்கள் செயல்பட போகுது. வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா நிறைய பேர் குடும்பத்தை பிரிந்து வெளியூர்களுக்கோ வெளிநாட்டிற்கோ அல்லது பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து ஒரு பிரிவினையை சந்தித்து வேற வெளியில போய் வேலையை தேடுவதற்கு இந்த மாதிரி எல்லாம் அமைப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ போற இடத்துல உங்களுடைய குடும்பத்தையும் சேர்ந்து அழைச்சிட்டு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்களை சந்திக்க போறீங்க. ஏன்னா வக்ரத்தன்மை அடைந்த அந்த சனி பகவான் தன்னுடைய வக்ர பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் மிக எளிதில் விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல தொழில் ரீதியான கடன்கள், அடுத்து பர்சனல் லோன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில கடன்கள்லாம் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாத்துலயுமே ஒரு மந்தத்தன்மை, ஒரு ஹோம் லோன் அப்ளை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹோம் லோன் அப்ரூவ் ஆகி வர்றதுக்கு கூட உங்களுக்கு காலகட்டம் எடுக்கும். அந்த ஒரு கால நேரம்ன்றது ரொம்ப விரைவாக நடக்காமல் ரொம்ப இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும். இது எல்லாமே இந்த வக்கர தன்மை அடையக்கூடிய காலகட்டத்துல மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும். அதாவது விவாகரத்தை முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த விவாகரத்தை முடிச்சுட்டு வேறொரு திருமணம் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. லாபகாரகன் இல்லையா, அந்த லாபகாரகன் 12ஆம் இடத்துல இருந்து செயல்படும் போது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கும்ப ராசியில அந்த ராகு பகவானும் வக்கரத்தன்மையோட இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் போது அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவும் ஏற்பட்டு மறு திருமணத்திற்கு உண்டான சில முயற்சிகளும் இந்த மேஷராசி என்பர்கள் முழுவதுமாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் நீங்க முருகப்பெருமானை, அதாவது 6 முகம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இடைவிடாமல் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, அதாவது 6 முகம், ஒரு முகம் கிடையாது, அந்த 6 முகம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணாதீர்கள். பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண போராட்டங்கள் மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த காலகட்டம் இது வந்து தற்காலிக சூழ்நிலை மட்டுமே. அதனால இந்த தற்காலிக சூழல்ல நீங்க இந்த 135 நாட்கள்ல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த 6 முகம் கொண்ட அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது அந்த சனியினால் ஏற்படக்கூடிய சில நஷ்டங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கூட தர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பம் பிரியுது அப்படின்னா அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நீங்க அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த வழிபாடு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரத்தன்மையோடையே இருக்கிறாரு, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த மாற்றத்தினால உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரியான கேள்விகளுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய தகவல்கள் அந்த மெசேஜ்ல வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.